இறைமொழி பேசுதே.
விவிலியம் காட்டும் வாழ்க்கை பாடம் நாள் எட்டு. விவிலியத்தின் தொடக்க நூல் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரையிலான அதிகாரங்கள் ஆபிரகாமின் மகனான ஈசாக்கின் வாழ்வையும் அவரது மகன் யாக்கோபு இறைவனின் ஆசீர்வாதத்தை பெறுவதையும் விவரிக்கின்றன. இவற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் வாழ்க்கை பாடங்களை பற்றி பார்ப்போம். முதலாவது, சோதனையிலும் நிலைத்திருத்தல். அதிகாரம் இருபத்தி ஆறில் ஈசாக்கும் பெலிஸ்தியரை பற்றி குறிப்பிடப்படுகிறது. நாட்டில் பஞ்சம் வந்தபோது ஈசாக்கு எகிப்திற்கு செல்ல நினைக்கிறாரு. ஆனா கடவுள் அவரை அங்கேயே இருக்க சொல்றாரு. அவரும் கீழ்ப்படிந்து அங்கேயே தங்கி நூறு மடங்கு விளைச்சலை பெறுகிறாரு. கடினமான சூழ்நிலைகள் வரும்போது உடனே ஓடிவிடாமல் இறைவன் நம்மை எங்கே இருக்க சொல்கிறாரோ அங்கே நிலைத்திருப்பது ஆசீர்வாதத்தை தரும். சூழ்நிலைகளை விட இறைவனின் கட்டளைகளுக்கே வலிமை அதிகம் என்பதை தான் இந்த அதிகாரம் நமக்கு கற்றுத்தருகின்றது. இரண்டாவது, சமாதானத்தை நாடுதல். அதிகாரம் இருபத்தி ஆறில் கிணறுகள் தொடர்பான சர்ச்சையை பற்றி தான் விவரிக்கின்றது. ஈசாக்கு தோண்டிய கிணறுகளை பெலிஸ்தியர்கள் உரிமை கொண்டாடிய போது அவர் அவர்களுடன் சண்டையிடாம விலகி சென்று வேறு கிணறுகளை தோண்டினாரு. இறுதியில எதிரிகளை அவரோடு சமாதானம் செய்ய வந்தாங்க. வீண் சண்டைகளை தவிர்த்து அமைதியை விரும்புபவர்கள் தான் கடவுள் உயர்த்துவார். சமாதானத்தை நாடுபவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். மற்றவர்கள் உங்களுடைய உரிமைகளை பறிக்க முயன்றாலும் கடவுள் உங்களுக்கு புதிய வழிகளை திறப்பார் என்கின்ற நம்பிக்கையான செய்திகளை தான் இந்த அதிகாரம் நமக்கு கற்றுத்தருகின்றது. மூன்றாவது, குறுக்கு வழியில் ஆசீர்வாதத்தை தேடுதல். அதிகாரம் இருபத்தி ஏழில் யாக்கோபு ஆசீர்வாதத்தை பெறுதல் பற்றிய நிகழ்வை எடுத்துரைக்கின்றது. யாக்கோபு தனது தாயின் ஆலோசனைப்படி தந்தை ஈசாக்கை ஏமாற்றி தனது சகோதரன் ஏசாவுக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றாரு. இது குடும்பத்துல பெரும் கசப்பையும் பிரிவினையும் தான் ஏற்படுத்துச்சு. கடவுள் நமக்கு தர நினைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் முறையான வழியில நமக்கு வந்து சேரும். ஏமாற்றுதல் மற்றும் தந்திரங்கள் மூலமா நம்ம எதையும் பெற்றாலும் அது தற்காலிகமான மனநிறைவை தந்தாலும் கூட நீண்ட கால பாதிப்புகளையும் உறவு சிக்கல்களையும் உருவாக்கும். நேர்மையே என்றும் நலம் பயக்கும் என்கின்ற செய்தியை தான் இந்த அதிகாரம் கற்றுத்தருகின்றது. நான்காவது, தனிமையில் இறைவனை சந்தித்தல். அதிகாரம் இருபத்தி எட்டில் யாக்கோபினுடைய கனவு பெத்தேல் பற்றிய நிகழ்வு எடுத்துரைக்கின்றது. தன்னுடைய சகோதரனுக்கு அஞ்சி ஓடிய யாக்கோபு வனாந்தரத்துல தனிமையில இருந்தபோது ஒரு கனவு கண்டாரு. அதுல ஒரு ஏணி விண்ணையும் மண்ணையும் இணைப்பதையும் தேவதூதர்கள் அதுல ஏறி இறங்குவதையும் கண்டாரு.
நாம் தனிமையில் இருக்கும்போது கைவிடப்பட்டதாக உணரக்கூடிய நேரங்கள்லையும் கூட கடவுள் நம்முடன் தான் இருக்கிறாரு. நம்முடைய சோதனை காலங்கள் இறைவனை சந்திக்கக்கூடிய இடங்களா மாறக்கூடும். கடவுள் நம்ம தேடி வந்து ஆறுதலும் அளிப்பார் என்கின்ற செய்தியை இது நமக்கு கற்றுத்தருகின்றது. ஐந்தாவது, இறை வாக்குறுதியும் அர்ப்பணிப்பும். விழித்தெழுந்த யாக்கோபு ஆண்டவர் நிச்சயமாக இந்த இடத்துல இருக்கிறாரு என கூறி தனக்கு கிடைத்த ஆசீர்வாதத்திற்காக தன்னுடைய வருமானத்துல பத்தில் ஒரு பங்கு தருவதா பொருத்தனையும் செஞ்சாரு. கடவுளின் பிரசன்னத்தை உணரும்போது நம்மிடம் பயபக்தி உருவாகும். கடவுள் நமக்கு செய்யக்கூடிய நன்மைகளுக்கு பதிலாக நாமும் நம்முடைய உழைப்பின் பலனை இறைப்பணிக்காக அர்ப்பணிக்க முன்வர வேண்டும் என்கின்ற செய்தியை இது நமக்கு கற்றுத்தருகின்றது. இந்த அதிகாரங்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள் என்னவென்றால், சமாதானத்தை நாடணும், நேர்மையை பின்பற்றணும், தனிமையில் இறைவனை நாம தேட வேண்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்களுக்கு பிரதிபலனாக இறைவனுக்கு அர்ப்பணிப்போட நாம் இருக்கணும் என்கின்ற சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். நன்றி.